வணக்கம் மாரி நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. இப்போ தான் வந்தேன், வீடியோ போட்டு முடிச்சுட்டு இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகலை. வந்து உக்காந்தவுடனேயே சண்டை போடுறா. இங்கே வாரு, அவன் உட்காந்துருக்கிறத பாருங்கள். காலையிலேயே வந்து ஒரு வேளை பார்க்கல. வரும்போதே காலையில் ஆட்டுக்கால் சூப்பு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறங்கிறேன் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்தேன், ஈரல் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் எங்கள் பப்புவுக்கு. சரி சமைச்சு சமைச்சு கொடுப்பான்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு இப்போ தான் வந்து உட்காடுறேங்க. உட்கார்ந்த உடனேயே வர்றா, நீ நல்லவன் நான் கெட்டவளா, என்னைய மாத்திரம் எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு கோர்த்து கோர்த்து விடுற, மீடியா முன்னால் எதுக்கு என்னை அசிங்கப்படுத்துகிற, அதை நான் கருகமணின்னு சொல்லி போட்டால் நீ ஏன் வெறும் செயின் டாலர்னு ஏன் சொன்ன, இப்போ நான் சமைக்க மாட்டேன், சாப்பாடு செய்ய மாட்டேன், ஹோட்டலில் போய் வாங்கி தின்னு, இல்லைன்னா உன் பொண்டாட்டிக்கிட்ட போ. குறிப்பாக வந்து எதுக்கு லைவில் மாத்திரம் இந்த எட்டு நிமிஷம் வீடியோவில் மாத்திரம் அங்கே உட்காந்துக்கிட்டு ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டிங்கிறியே, அப்போ நான் யார், கடைசி வரைக்கும் எனக்கு இந்த கூத்தியாங்கிற பட்டத்தை தான் நீ கொடுப்பியா அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து இப்போ வீடியோ போட்டு வந்ததுலேருந்து ஒரே சண்டை, அக்கப்போர் கட்டி நாறுது. இவளை நான் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியலை. ஒன்று தாலியை தாலியாக ஏற்றுக்கிறேன்னு, கருகமணியை கருகமணியாக ஏற்றுக்கிறேன்னு, முறைப்படி அதை அதை போடணும் அப்படின்னு சொல்லி தானே சொன்னேன். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? இவளா இஷ்டத்துக்கு செவ்வாய்க்கிழமை நான் நல்ல நாள் பெரிய நாள் பார்க்க மாட்டா, எதையுமே பார்க்க மாட்டா. இப்போ நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எங்கே உன்னையே தான் கேட்குறேன். ஒரு யமகண்ட நேரம் இருக்குது, அந்த நேரம் வந்து உன் கழுத்தில் நீ எதையாவது ஒன்று போட்டால் அது என்ன என் உசுரை தானே வாங்கும். அப்போ அந்த அறிவு கூட உனக்கு இல்லையா?
நல்லா பெரியவங்க பார்த்தானே உனக்கு தாலி கட்டி வச்சாங்க. அப்புறம் எதுக்கு அவ அப்படி இப்போ புருஷனை தேடிட்டு போனா, நீ இப்படி தேடிட்டு போன?
ஏன் தாலி கட்டினதுக்கு தான் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்தோம், மூணு புள்ள பெற்றிருக்கோம்ல.
நீங்க வாழ்ந்த வாழ்க்கை தான் ஊரே தெரியுமே.
எதுக்கு வாழ்ந்தோமா இல்லையா?
வாழ்ந்தீங்க வாழ்க்கை என்ன? ஜமாத்துல கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து சொந்த சுத்தோட இருந்த என்னத்த நீ வாழ்ந்தப்ப? என்ன உனக்கு வாழ்ந்த, நீ என்ன அவளுக்கு வாழ்ந்த? நீ ஒரு முந்நூறு பொம்பளை, அவ ஒரு முந்நூறு ஆம்பளை பிடிச்சிட்டு கடைசியா வந்து முற்றுப்புள்ளி எனக்கு வச்சிருக்க.
நான் முந்நூறு பொம்பளைய பார்த்தேனா?
ஆ அப்புறம் அப்படிதான் அவ சொல்லிக்கிட்டு இருக்கா.
அவ சொன்னானா?
பழனியில போய் விபச்சார கேஸ்ல எவ சொன்னா?
இல்லை இல்லை அவ சொன்னானா?
உங்க நீ தான் போய் விபச்சார கேஸ்ல அரெஸ்ட் ஆனா அரெஸ்ட் ஆனா அரெஸ்ட் ஆனா அவ தான் உன்னை கேவலப்படுத்திட்டு இருக்கா இப்போ வரைக்கும்.
யார் நானா?
ஆ ஊரே நம்பினாலும் நான் நம்பாம இப்போ வரைக்கும் அவர் இப்போ வரைக்கும் கூட அடுத்த பொம்பளைங்க போனா சரி என்கிட்ட வந்து கரெக்டா இருக்கிறான்னு சொல்றவன் நான்.
இல்லை அவள் என்னைக்கோ
அப்படியே போனா கூட நான் தான் ஏத்துக்குவேன். அதை நான் தான் கேள்வி கேட்கணும். நீ யாரு கேள்வி கேட்கணும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ உட்காந்துட்டு என்னையவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருப்பியா?
உன்னை நான் என்ன அசிங்கப்படுத்தினேன்?
பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு ஆட்டுக்கார வந்து சூப்பு வச்சு கொடுக்குற. ஓ நல்லி எலும்பு உடச்சு சூப்பு வைக்கிறதுக்கு நான் உட்காந்துருக்கேன். மணி பன்னெண்டு மணி, ஒரு வேலை பார்க்க மாட்டேன். நீ என்ன ரகத்தாலமா உனக்கு? கறி மீன் வாங்கி கொடுத்து நீ இதெல்லாம் வாங்கி போட்டுட்டா நீ என்ன பேசினா நான் சரி சரின்னு மாட்டே ஆட்டிக்கணும்.
நான் என்ன அதில் தப்பாக பேசிட்டேனா?
உன்னையா அந்த கருகமணி கடைசியா வந்து முடிவு பண்ணது யாரு? நான் வேண்டாம் செய்யணும் பண்ணிக்கலாம் தானே சொன்னேன். இல்லைங்க மூணு மூணு வெயின்னு சொன்னது யாரு?
ஆமாம்
உங்க அம்மா மேல சத்தியமா யார் சொன்னா? யாரு சொன்னா? திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா? இல்லைங்க வெளியே தெரிய வேண்டாம் மூணு மூணு வைங்கன்னு சொல்லி சொன்னது நான் கிடக்கிறேன். யாரு யாரு சொன்ன?
சரி, அதுதான் போட்டதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தனா கமாண்டில் வந்து என்னைய வந்து போடுறதுக்கு போட்டதுக்கப்புறம் தான் சங்கு கன்ஃபார்ம்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல.
ஆமா இல்லைன்னு சொல்லணும். போடுற முன்னாடி தானே சொன்னாங்க, மாமா போடாத மாமா போடாத மாமான்னு சொன்னாங்களா சொல்லியா? ஏன் அதுக்கு முன்னாடி தான் உனக்கு சங்கு கன்ஃபார்ம்னு சொன்னாங்க.
அப்போ சொன்னாங்க, எனக்கு அப்போல்லாம் தெரியலை.
ஆ சரி, அன்னைக்கு வந்து தாலி கட்டி வாழ்ந்த நீ அப்புறம் எதுக்கு உடம்பு முடியாம போச்சு, உங்க அம்மா செத்து போச்சு, உன் மருமக செத்து போச்சு, அப்ப யாருக்கு தாலி கட்டின பாக்கியத்துல இதெல்லாம் போச்சு?
நான் செத்தேனா?
இல்ல நான் உடம்பு முடியாம போச்சுல, உடம்பு முடியாம போச்சுல நான் சொல்றேன், அவ கழுத்துல தான் நீ தாலி கட்டின.
இல்லை இல்லை, அவள் தாலி பாக்கியம் நல்லா தானே இருந்துச்சு. தாலி கட்டினேன்.
ஆ
அந்த தாலி கட்டினதுக்கு தான் நான் டிபி நோயில் அட்டாக் ஆகி போய் ஜெயிலுக்குள்ளே இருந்தப்போ கூட அந்த தாலி பாக்கியத்தினால தானே உசுரோட நான் வந்திருக்கேன்.
உங்க அம்மா என்னாச்சு? அது இன்னும் இருந்தா இன்னும் பத்து வருஷத்துக்கு இருந்திருக்கும். சரி, ம மருமக வாழ வேண்டிய பிள்ளை எதுக்கு? வாழ வேண்டிய பிள்ளை அந்த பிள்ளை எதுக்கு செத்து போச்சு? உங்க அம்மா வாழ வேண்டிய மனுஷன் தான் ஏன் செத்து போச்சு? அப்ப பதில் சொல்லு.
எப்பா அதுகள்லாம் அதுக தாலி கட்டினது, அதுகளுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு வயசாகி போச்சு.
எது தாலி கட்டினது? அப்புறம்
எங்கள் அப்பா சாகுல மீது கட்டின தாலி அது.
ஒரு தா மூணு நட்சத்திரம்னா என்னன்னு தெரியுமா?
ஆமாம், அது ஆ
ஒரு மூணு நட்சத்திரம் பிள்ளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வரும்போது அந்த வீட்டில் மாமனாரோ மாமியாரோ இருக்க மாட்டாங்க. கேட்டு பாரு, யார்கிட்ட வேணாலும் கேளு. அந்த மாதிரி நீ தாலி கட்ட பாக்கியா?
ஏய், எங்கள் அம்மாவும் அப்பாவும் கல்யாணம் முடித்த உடனே செத்து போயிட்டாங்களா?
சரி
அவளுக்கு தாலி கட்டின உடனே எங்கள் அம்மா அப்பா செத்து போயிட்டாங்களா?
சரி, இப்போ நீ தானே சொல்ற.
மூணு பிள்ளைகளை பார்த்து கொள்ளு பேரன் பார்த்ததுக்கு அப்புறம் தானே என் என் மகனே எங்கள் அம்மாவுக்கு என்ன வேணும் பேரன், அவனுக்கு புள்ள பிறந்து என் பேரை கொள்ளு பேரனை அவங்க கையில் வச்சு கொஞ்சிட்டு தானே போனாங்க.
ம் ம் சரி, இப்போ அவ தாலி பாக்கியம் உன்னைய காப்பாத்தும்.
இதுக்கு மேலே என்ன வேணும்? இப்போ அவள் தாலி கட்டி இங்கே வர, நான் சொல்கிறது உன் விவாதத்துக்கே வர்றேன். ஒருத்தவங்க தாலி கட்டின உடனேயே அப்பா அம்மாவோ இல்லை புருஷனோ செத்து போயிட்டாதான் அந்த பிள்ளை வந்து அமங்கலி. அந்த பிள்ளை க தாலி கட்டின நேரம் சரியில்லை, மாமனார் உயிர் போயிடுச்சு, மாமியார் உயிர் போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா எங்கள் அப்பா அம்மா எப்போ எங்கள் கொள்ளு பேரனை பார்த்து எங்கள் அப்பா வந்து பேரன் பார்த்துட்டாரு, என் மகன் அசாரை. அதுக்கப்புறம் இவ வந்து ஆரியனை பார்த்துட்டா, எங்கள் அம்மா வந்து ஆரியனை பார்த்துட்டாங்க. அப்புறம் தானே செத்து போயிருக்கு. இப்போ நான் செத்து போயிட்டேனா? நான் டிபி வந்து க ரொம்ப முடியாமல் கிடந்தவன், கோவையில் ஜெயிலில் இருந்தவன், டிபி அட்டாக் ஆகி அதில் மீண்டு வந்திருக்கேன்ல, இன்றைக்கி உட்காந்துருக்கேன்ல.
மீண்டு வந்து யார் உன்னைய அந்த அளவுக்கு பா ஆ அப்படியா?
அப்போ சுமியோட தாலி பாக்கியம் தானே? ஆ, இப்போ நீ கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லியிருக்கேன்.
சரி, போய் வாங்கி வாங்கி கட்டு. இல்லை, நீ எப்படி தாலி பாக்கியத்தை அங்கே கட்டி விட்டு படுக்கிறதுக்கு இங்கே வருவியா? நீ குடும்பம் நடத்துறதுக்கு
இப்போ அது வந்து முறைப்படி டைம் பார்த்து இந்த நல்ல பத்து ஆயிரம் பேரை உட்கார வச்சு ஆசீர்வாதம் பண்ணி ஜமாத்தில் பண்ணதுனால அல்லாவை நினச்சி ஓதி துவா பண்ணி கட்டினதுனால என் உசுறு தங்கியிருக்கு.
ம் தொயப்படை முறை பார்த்து கட்டினா அப்புறம் எதுக்கு தனியாக விட்டுட்டு அடுத்தவனை தேடி போனா? எல்லாம் பண்ணது கரெக்டு தான். சரி, உன் உசுரை அன்னைக்கே எடுத்துருக்கணும்.
எல்லா செல்வ செழிப்போட.
நான் நான் ஐயோன்னு பார்த்து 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 உன்னை வேலை விட்டு செய்ய விடாம.
நான் உங்ககிட்ட சொல்ல வர்ற விஷயத்தையும் நீ டாப்பிக்கை புரிஞ்சுக்கிறல இப்போ வரைக்கும்.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு சாட்சியாக வச்சு ஒரு கோவில்லையோ இல்லை தர்காவிலையோ வச்சு நல்ல நேரம் பார்த்து கட்டணும். அப்படி கட்டினா தான் அது கருகமணி. இல்லாட்டினா அது அக்ரிமெண்ட் செயின், அதுக்கு பேர் சென்டிமெண்ட் செயின்.
அப்போ நீ எனக்கு அக்ரிமெண்ட் புருஷன் தானே? நீ அக்ரிமெண்ட் புருஷன் தானே?
எது நான் கேட்ட கேள்விக்கு முதல் பதிலை சொல்கிறியா?
நான் கேட்ட கேள்வி சொ பதில் நீ சொல்லு.
என்கிட்ட நீ பேசி ஜெயிக்க முடியாது, நீ பண்ண தப்பை மறைக்க முடியாது.
என்கிட்ட பேசி நீ கேளு. நீனாவது ஏன் பின்னாடி.
வந்து தான் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நீ ஒரு ஒரு மாமா இல்லைன்னா நம்ம இல்லைங்கிற நிலைமை. யார் மூலியமா தொட்டு தொடச்சு வந்தேன் நான்? யார் மூலியமா அந்த மீடியாக்குள்ள வரல?
சரி
பேச்சுல தான் பெரிய ஆள் வந்தேன் நான். ஒன்றும் பெரிய சாதனை பண்ணியோ இல்லை பெரிய நல்லது பண்ணதையோ வரல.
சரி.
பேச்சுல தான் பெரிய ஆள் ஆகி நான் வந்தேன். நீ பேச்சுல எனக்கிட்ட பேசினா என்கிட்ட ஜெயிக்க நீ முடியாது.
பேச்சில் பெரிய ஆளான்னா எத்தனுக்கு எத்தன் உலகத்தில் இருப்பேன், வல்லவனுக்கு வல்லவன் ஒருத்தன் பிறந்திருப்பேன்.
ம் சரி, உனக்கு வல்லுவனா நான் இருப்பேன், எனக்கு வல்லுவன் ஒருத்தன் எனக்கான ஒருத்தன் இருப்பேன்.
எதுக்கு நீ பேசுனேன்னா இவன் முட்டாள்தனமாக கூறுகட்டத்தனமாக பேசுவ.
ம் நீங்க ரொம்ப அறிவாளியா பேசுற.
நான் பேசுனேன்னு வையே, ஒவ்வொரு வார்த்தையிலையும் அர்த்தம் இருக்கும்.
ம் ஆ
இதனால தான் இதை செய்யலை, இதை செஞ்சால் இவ்வளோ தவறு நடக்கும், இப்படி போனால் இது ராங் ரூட்டு, இது ரைட்டுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டவேன் நான்
அப்ப அந்த அறிவு அந்த அறிவு புண்ணாக்கு இருக்கிறவன் என்ன வெண்ணைக்கு நீ நாகடகரண்ட சொல்லி மூணு மூணு வைங்கன்னு சொல்லி என்ன வெண்ணைக்கு சொன்ன? மூடிக்கிட்டு அன்னைக்கே வேற செயின் எடுத்துருக்கலாம்ல.
சொன்னேன். அதுக்குண்டான மதிப்பு நீ கொடுத்தியா?
எந்த மதிப்பு?
அதுக்கு அந்த செயினுக்கு
அதுக்கு உண்டான மதிப்பை நீ கொடுத்தியா லைவ்ல உட்காந்துக்கிட்டு?
எதுக்கு நீ நினச்சா செவ்வாய்க்கிழமை போடுவ, நல்ல நேரம் பார்க்க மாட்ட, யமகண்டத்தில் போடுவ, உசுறு போனால் ரெண்டு நாளைக்கு அழுவ, நாலாவது நாள் என்ன ஆவ?
அக்ரிமெண்ட் செயின் அது கலர் பார்த்து என்ன வயிற்றுக்கு சொல்ற? ஆ சரி. ம் நீ உசுரோட இருக்கும் போதே அடுத்தவனை தேடி போற.
அடுத்து டூயட்டை போட்டுக்கிட்டு நாலு பாட்டு போடுவ, யாரை சொல்லி நோவதுன்னு பாட்டை போடுவ, அப்புறம் அஞ்சாவது நாள் உட்காந்துக்கிட்டு டிங்கு டிங்குன்னு தொப்புலத்தான் காட்டுறிய எதுக்குன்னு வீடியோ போடுவ.
நான் உசுறு போறேன்.
அதான் நடக்கும்.
ஏன் நீ செத்து போய் என்ன அப்படியே மேல இருந்து பார்க்க போறியா? நான் என்ன பண்ண போறேன்னு?
என்ன நடக்குங்கிறத இன்றைக்கே யோசிப்பேன்.
சரி.
அன்றே கணித்தார் சிக்கா அப்படின்னு போடுவாங்க.
ம் அப்புறம் எதுக்கு வந்து நான் செத்து போனா கூட என்னை நினச்சிக்கிட்டே வாழ வேண்டும் இந்த வாய் தானே சொல்லிச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி.
அடித்தார் சிக்கா. எந்த ஊரில்? ஆ, அது நாலு பேர் வாழுவாங்க, நீ வாழுவியா?
ஆ நீ தான்டா சொன்ன வெண்ண. ஆ அப்படியா? நம்பிக்கை இல்லாமல் என்ன?
ஆ, நீ வாழ்ந்து காட்டு.
இன்னைக்கு நான் உன்னை சூப்பு வச்சு இதை சமைச்சு நான் கொடுத்து என் கையில சோறை போட்டேனா என் பேரையே நீ மாத்திக்க. இம்புட்டு பேச்சு பேச்சு உனக்கு நான் சோறாக்கி கொடுக்க வேண்டிய அவசியம் மயிறு எனக்கு கிடையாது. எதிர்த்து ஓடி போய் ஹோட்டலில் போ.
எப்பா சூப்புங்கிறது வாங்கிட்டு வந்தாச்சு, நீ வச்சாதான் உன் கையால் வச்சாதான் அது டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன வெண்ணைக்கு என்ன வெண்ணைக்கு மணி எத்தனை? எத்தனைடா மணி?
பன்னெண்டரை.
ஆ நான் எதுக்கு வைக்கணும்?
இனி எத்தனை மணிக்கு நீ வச்சு என்ன பண்ண?
நான் ஒரு குறிக்கோளோட தான் காலையில் வீடியோ கூட போடாமல் உட்காந்துருக்கேன். ஆத்திரம் மயிறு தாங்க முடியாம.
வீடியோவும் போடலையா?
ஆ
அப்போ என் வீடியோவை பார்த்து பார்த்த மணிக்கு உட்காந்துருக்க, வீடியோ லைவு எதுவுமே போடலை, உன் எதிர்ப்பை நீ காட்டலை. இப்படி போனேன்னா பட்டினியில் நான் தான் காலையில் இட்லியும் சாப்பிடல, பழைய சோறும் திங்கலை, பப்பு வேறு பட்டினியில் கிடக்கு.
எதுக்கு உனக்கு? ஐயோ பாமே, ஒரு பாத்ரூம் கூட கழுவ வேண்டாம் வேண்டாமே. நீ வாட்டுக்கு சுகமா நீ வாட்டுக்கு சாப்பிடு, தூங்கு, இரு. நம்மளை விட்டா எங்கே போறான்னு சண்டை கூட போடக்கூடாது. நானும் சரி சரி போனா என்னமோ கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவர மரத்துல இருக்கும் அந்த தாவர குரங்கு மாதிரி தாவர. என்ன கேட்குறேன்?
குரங்கு மாதிரி நான் தான் இல்லை, நீ குரங்கு மாதிரி உட்காந்துருக்கியா?
ஏன் என் வீட்டுக்குள்ள நான் எப்படி வேணாலும் உட்காரு, அதையே நீ கேட்குற?
சரி, உட்கார்றது உட்கார நல்லா நேராக உட்கார வேண்டியது தானே.
ஆ நான் எப்படியோ உட்காருவேன்.
ஆ
ஓவரா பேசிக்கிட்டு வச்சுக்க அப்புறம் நல்லா இருக்காது உனக்கு.
ம் சரி, நடத்து நடத்து. உன் நடத்துறது எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்குறேன். குண்டி வத்துனா குதிரையும் புல்லு திங்கும்.
யாருக்கு உனக்கு குண்டி வத்தனா குதிரையும் குண்டு திங்கிற வைக்கவா நானு?
உனக்கு தான்.
சொல்லு பாப்பா, யாருக்கு குண்டி வத்துதுன்னு பாக்குறியா?
ம் ம் ஏ அது எனக்கு தான் என்னமோ வாஸ்தவம் தான்.
பாத்துருவோமா? ஆ
உண்மையிலேயே குண்டி வத்தி போய் தான் கிடக்கு. பார்த்துக்கிறலாம் எதாக இருந்தாலும். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு இல்லை. சோறு வேணால் எனக்கு மாத்திரம் ஆக்கி நானாக தின்னுக்கிறவா?
எந்திரிச்சு போ, கிளம்பு போல.
பாய்.